இனிய வணக்கங்கள். நம்மை இழிவுபடுத்துவோரையும் நம்மை மட்டப்படுத்தி பேசுவோரையும் பற்றியும் நாம் கவலைப்படவே கூடாது. கிறிஸ்டோபர் கொலம்பஸ் அவர்களின் வாழ்க்கை பயணத்தை எடுத்துக்கொண்டால், அவர் இந்தியாவிற்கு கடல் வழி மார்க்கமாக பயணம் மேற்கொண்ட போது அமெரிக்காவை கண்டுபிடித்தார். அப்போது பல நண்பர்கள் அவரை பாராட்டினார்கள். ஆனால் ஒரு நண்பர் அவரை இழிவுபடுத்தும் நோக்கில், நீங்கள் கண்டுபிடிக்காவிட்டால் வேற யாராவது கண்டுபிடித்திருப்பார்கள், இது என்ன பெரிய அற்புதம் என்று சற்று அவரை மட்டப்படுத்தி பேசினார். உடனே கொலம்பஸ் சிரித்துக்கொண்டே, நண்பா, இந்த ஒரு முட்டையை உங்களால் நேராக நிலைநிறுத்த முடியுமா என்று கேட்டார். அந்த நண்பர் அந்த முட்டையை வாங்கி நேராக நிலைநிறுத்த முயற்சி செய்தார். ஆனால் அவரால் முடியவில்லை. அது சாய்ந்து சாய்ந்து விழுந்தது. உடனே கொலம்பஸ் அந்த முட்டையை வாங்கி அதை அதன் அடிபாகத்தில் ஒரு சின்ன அழுத்தம் கொடுத்து அதை நிறுத்தினார். நண்பா, எந்த ஒரு செயலையுமே எல்லோரும் செய்துவிடலாம். ஆனால் அதற்குரிய முதல் முயற்சியையும் மாறுபட்ட சிந்தனையும் யார் கொண்டு வரார்களோ அவர்கள்தான் வெற்றி பெற முடியும் என்று கொலம்பஸ் அவர்கள் சொன்னார். அப்படித்தான் நம்மை பற்றி யாராவது ஏதாவது பேசிக்கொண்டுதான் இருப்பார்கள். அதை பற்றியெல்லாம் நாம் கவலைப்படக்கூடாது. நாம் நம் எண்ணத்தையும் நம் செயலையும் நோக்கி வெற்றிக்கான திட்டத்தை நோக்கி செயல்படுத்த வேண்டும். அப்போது நாம் எல்லோருமே வெற்றி நிச்சயம் அடைவோம். நன்றி, வணக்கம்.